வணக்கம். மீண்டும் பிரபஞ்சன் கதைகளோடு. ஏப்ரல் 27 1945 பிறந்து டிசம்பர் 21 2018 மறைந்த தமிழ் எழுத்தாளர் மற்றும் விமர்சகர் பிரபஞ்சன். 1995ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வாங்கினவர். பிரபஞ்சன் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா புதுச்சேரி. இவரோட இயற்பெயர் சாரங்கபாணி வைத்தியலிங்கம். இவரோட தந்தை ஒரு கள்ளுக்கடை வைத்திருந்தார். புதுச்சேரியில் பள்ளி படிப்பை முடிச்சுட்டு கரந்தை கல்லூரியில் புலவர் பட்டம் வாங்கினதுக்கப்புறம் தஞ்சாவூரில் ஆசிரியராக தன்னுடைய வேலையை தொடங்கினார். குமுதம், ஆனந்த விகடன் உள்ளிட்ட ஏராளமான பத்திரிகைகளில் இதழ்களில் பணிபுரிஞ்சிருக்காரு. 1961 தான் இவருடைய முதல் சிறுகதை வெளியில் வருது, என்ன உலகமடா அப்படிங்கிறது. ஸோ அதுக்கப்புறம் சுயமரியாதை இயக்கத்தில் ஈடுபட்டார். இது வரைக்கும் மொத்தமாக ஒரு கிட்டத்தட்ட 50 புத்தகங்களுக்கு பக்கமாக எழுதியிருக்காரு. 1995 இவரோட வரலாற்று புதினம் வானம் வசப்படும், இதுக்கு தான் சாகித்ய அகாடமி விருது வாங்குறாரு. இது ஆனந்தரங்கம் பிள்ளையின் காலத்தை ஒரு களமாக கொண்ட ஒரு படைப்பு. இவரது படைப்புகள் இந்தி, தெலுங்கு, கன்னடம், ஜெர்மன், பிரெஞ்சு, ஆங்கிலம் இப்படி ஏராளமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ஏராளமான விருதுகளையும் வாங்கியிருக்கிறாரு. சாகித்ய அகாடமி விருது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட மிக முக்கியமான விருதுகளை வாங்கியிருக்கிறாரு. புதினங்கள், வரலாறு, குறுநாவல்கள், சிறுகதை தொகுப்பு, நாடகங்கள், கட்டுரைகள் அப்படின்னு சொல்லி ஏராளமான வகைமையில் இவர் எழுதியிருக்கிறாரு. இவருடைய கதைகளில் இன்னைக்கு நான் சொல்ல போகிற கதை தியாகி. தியாகி அப்படின்னு ஒன்றுமே நமக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவங்க. ஆமாம், அப்படியான ஒரு தியாகியை பற்றின கதை தான். கதை ரொம்ப அழகாக தொடங்குது. வணக்கம் அப்படின்னு கூறிட்டு முன்னாடி வந்து நிற்கிறவரை பார்க்குறாரு ஒரு இளம் அதிகாரி. உட்காருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அவர் உட்காந்துடுறாரு. உட்காந்ததுக்கப்புறம் அந்த அலுவலக வரவேற்பறையில் நீண்ட நேரம் காத்திருந்த களைப்பு அவரோட முகத்தில் தெரியுது. கதர் ஜிப்பா போட்டிருக்கிறாரு. பழுப்பு காகிதம் மாதிரி வெளுத்திருந்த அவரோட தலைமுடி, சுக்கு மாதிரி வறண்டு போன அவரோட உடம்பு, உணர்ச்சி வயப்பட்டிருந்த அவரோட முகம் செவந்து கைகால்கள் நடுங்க அவர் முன்னாடி, அந்த இளம் அதிகாரி முன்னாடி அந்த வந்தவர் அமர்ந்திருக்கிறார். அந்த வயசானவர். சொல்லுங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு அந்த அதிகாரி. என் பெயர் சிவபாத சுந்தரம் அப்படின்னு கொஞ்சம் மெதுவாக சொல்றாரு. தியாகி பென்ஷன் சம்பந்தமா வந்திருக்கீங்களோ சலிப்போட கேட்டாரு. ஏன்னா காலையிலிருந்து அந்த கசங்கி போன கதர் சட்டக்காரர்களோடையே பேசி பேசி ஒரு சலிப்பு வந்துருச்சு அவருக்கு. தியாகி பென்ஷன் சம்மந்தமாக தான் வந்திருக்கேன், ஆனால் புதுசாக விண்ணப்பிக்கிறதுக்காக இல்லை. இப்போ நான் தியாகி பென்ஷன் வாங்கிக்கிட்டு இருக்கேன். அந்த பென்ஷனை அடுத்த மாதத்துலேருந்து வேணான்னு சொல்லி எழுதி கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னார். சொல்லி முடிச்சுட்டு தன்னோட முகத்தை கையில் வச்சிருந்த துண்டை எடுத்து துடைக்கிறாரு. என்ன, வாங்குற பணத்தை நிறுத்த சொல்றீரா? அதிகாரியோட முகத்துல பெரிய ஆச்சரியம். கூடவே எதிரில் இருந்த மனுஷரை குறித்து சந்தேகம் வந்துருச்சு. ஒருவேளை இவர் பைத்தியமா இருப்பாரோ அல்லது அசடா இருப்பாரோ அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சார். அவர் நினைக்கிறதுலையும் ஒரு எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது. ஏன் அப்படின்னா பொதுவாகவே வந்து நம்ம தியாகி இல்லைன்னா கூட தியாகின்னு சொல்லி ஏதோ ஒரு நாள் அந்த படத்தில் காமெடிக்கு வர்ற மாதிரி ஒரு நாள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தால் கூட, ஏதோ வேறு விஷயத்துக்கு போயிட்டு வந்தால் கூட தியாகின்னு எழுதி தியாகி பென்ஷன் வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற காலத்தில் இந்த மனுஷன் என்ன தியாகியாக இருந்துட்டு பணமும் வாங்கிட்டு இனி வேணாம் அப்படின்னு சொல்லி எப்படி பென்ஷனை எழுதி வேணாம்னு சொல்லி கொடுக்குறது? இது ஒரு இவர் எப்படி பொழைக்க தெரியாத மனுஷனாக இருப்பாரோ, ஒரு வேளை எவன் புத்தி கித்தி கெட்டு போயிருக்குமோ அப்படின்னு சொல்லி பல யோசனை அவருக்குள்ள. அப்போது இவர் பார்க்குறாரு, இவர் கொஞ்சம் அப்படியே மயக்கமாகிற கண்டிஷனில் கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாரு. ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கேன், உங்களை பார்க்கணுங்கிறக்காக ரொம்ப 3-4 மணி நேரமாக வெளியிலேயே காத்திருந்தேனா, ரொம்ப தாகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. எவ்வளோதான் மேலே மின்விசிறி ஓடிக்கிட்டு இருந்தால் கூட, அந்த காற்று வந்தால் கூட இவர் வேர்த்து வேர்த்து இவருக்கு கொட்டிக்கிட்டே இருக்குது, துண்டால் தொடச்சிக்கிட்டே இருக்கிறாரு. அப்புறம் அந்த நேரத்தில் ஒரு பட்டன் அமுத்துறாரு. வெளியிலேருந்து காக்கி யூனிஃபார்ம் போட்ட ஒருத்தர் வராரு. தண்ணி கொண்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறாரு. தண்ணி கொண்டு வந்து அவர் கொடுக்கும்போது, இந்த பெரியவர் கையில் கொடுக்கும்போது அவர் உள்ளே வரும்போதே இந்த பீடி நாத்தம் அவருக்கு அப்படியே அந்த அதிகாரி மூக்க வச்சு பொத்திக்கிறாரு. அந்த பெரியவர் வாங்கி மடக்கு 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 மடக்குன்னு அவசர அவசரமாக குடிக்கிறாரு. அவர் உடம்புல களைப்பு நீங்கி ஒரு புது தெம்பு வந்த மாதிரி இருந்துச்சு. முகத்தில் லேசாக மகிழ்ச்சி வந்துச்சு அவருக்கு. அந்த ஒரு மகிழ்ச்சி காரணமாக ஒன்று சொல்கிறாரு, நம்ம ஊர் முத்திரப்பாளையத்து தண்ணி மாதிரி இல்லைன்னா கூட ஏதோ நல்லா இருக்குது, ஆனால் அந்த தண்ணி பாருங்க அவ்வளோ ருசியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த அதிகாரிக்கு கோவம், இந்த நேரமாக இந்த ஊர்க்கதையெல்லாம் பேசுகிற நேரமாக அது, நானே காலையிலேருந்து பேசி பேசி சடைஞ்சு போய் கிடக்கிற விஷயத்துக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி அவரோட மனசுக்குள்ளே சொல்லுது. பென்ஷன் பணம் வேணான்னு சொல்லிட்டு நீங்கள் சுலபமாக சொல்லிடலாம், ஏன் வேண்டாம் அப்படிங்கிற காரணம் வேணுமில்ல. ஏன்னா எனக்குன்னு சில சட்டத்திட்டங்கள் இருக்குது, நான் காரணத்தை எழுதி கொடுத்தா தானே நாங்கள் சரியாக அதை ப்ரொசீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்போ அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார், ஒரு கட்டத்தில் எனக்கு பணம் தேவைப்பட்டுச்சுங்க ஐயா. மூத்த மகன் காலேஜில் படிச்சுட்டு இருந்தா, இளைய மகன் பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருந்தா. இவங்களுக்கான படிப்பு செலவு வாழ்க்கை தேவைக்கு என்னால் பொறுக்க முடியாமல் இருந்ததுனால அப்போ பணம் தேவைப்பட்டுச்சு. ஒருத்தன் பணத்தை 4 வழியில் நம்ம பெற முடியுங்க ஐயா. ஒன்று, உழைச்சி சம்பாதிக்கலாம். என்னால் உழைக்க முடியாது, வயசு முதுமை காரணமாக வேலை செய்கிற திறனையும் நான் இழந்துட்டேன். ரெண்டாவது, திருடலாம். நான் காந்தியவாதி, திருட மாட்டேன். மூணாவது, கடன் வாங்கலாம். கடனை திருப்பி தர்றதுக்கு என்னால் முடியாது. நாலாவது வழி தானம் பெறலாம். அதனால தான் பென்ஷனை தானமாக நினச்சி நான் வாங்கிட்டு இருந்தேன். என் பிள்ளை படிப்பை நல்லா முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டான். என்னோடய வாழ்க்கை இனி அவனை சேர்ந்தது. எனக்கு ஒரு பிடி சோறு இருந்தால் போதும், அது இருந்தால் போதும். தானமாக வர்ற பென்ஷன் பணம் இனி எனக்கு தேவை கிடையாது. உயிரை கட்டி பிடிச்சி வச்சுக்க மட்டுமே பிச்சை ஏற்கலாம், இந்த சாஸ்திரம் அனுமதிக்காது. இனிமேல் பையில் பணம் இருக்கிற பிச்சை எடுக்கக்கூடாது இல்லையா? எனவே வர்ற மாதத்துலேருந்து எனக்கு இந்த பென்ஷனை நிறுத்தியிருக்கோம். என் பையன் என்னோட சாப்பாடு செலவு பார்த்துக்குவான், அவனை படிக்க வச்சு அவனை ஆளாக்கியாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
இளம் அதிகாரிக்கு இன்னும் பெரியவர் மேலே ஒரு ஈர்ப்பு வந்துருச்சு. ஆமாம், நீங்கள் என்ன தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்க? அதாவது நீங்கள் சுதந்திர போராட்டத்துக்கு போயிருப்பீங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி என்ன தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. பென்சிலை கீழே வச்சு நோட்டில் கிறுக்கிற மாதிரியே கேட்க ஆரம்பிக்கிறாரு. சின்ன வயசாக இருக்கும்போது இரும்பு தொழில் செஞ்சிடுங்க. பொருள்கள்லாம் கப்பலை ஏற்றி வெளிநாட்டில் ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருந்தேனுங்க. லட்ச லட்சமாக பணம் வந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் மகாத்மா காந்தியோட பேச்சை கேட்டனுங்க. அவர் எழுதுனதெல்லாம் படிக்க ஆரம்பிச்சுனுங்க. வாழ்க்கையே இன்னும் வாழ தொடங்காத இளைஞன் ஒரு கொடியை பிடிச்சிட்டு அப்படியே பிடிச்சபடியே விடாத லத்தியால் அடித்து செத்து போனதையும் கூட அறிஞ்சிடுங்க. ஆமாங்க, திருப்பூர் குமர வாழ்க்கையை கொடுமைக்கார வெள்ளைய ஒருத்தனை சுட்டு தானும் சுட்டுக்கிட்டு மாச்ச வீரன் ஒருத்தரோட வரலாற்றை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டனுங்க. அந்த நாளில் அரவிந்தரை தினம் தினம் போய் பார்த்து பேசுகிற பாக்கியம் எனக்கு வாச்சுதுங்க. என் பணம், என் வாழ்க்கை, என் சௌகரியம் எல்லாம் எனக்கு ரொம்ப அற்பமாக போச்சுங்க. அதுக்கு முன்னாடி முதுகெலும்பில்லாத புழுவுக்கு கடையனா வாழ்கிறத விட தொழிலை விட்டு போட்டு போய் மக்களுக்காக ஒரு வேலை பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சுங்க. தேவைப்பட்டவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு போயிட்டுனுங்க. பணத்தையெல்லாம் இழந்துட்டுனுங்க. ஆமாங்க, இழந்த பின்னாடி தான் தெரிஞ்சுது நான் எவ்வளவு பெரிய ஆத்ம பலத்தை சம்பாதிச்சிருக்கிறேன் அப்படின்னு அந்த பெரியவர் மூச்சு விடாம சொன்னார். அப்போ சொல்லி முடிக்கும்போது அந்த பெரியவரோட முகம் அவ்வளோ பிரகாசமாக இருந்தது. சொல்ல சொல்ல அவ்வளோ சந்தோஷமா சொல்லிட்டு இருந்தார். மறுபடியும் அவரே தொடர்ந்தார். ஏதேனும் ஒன்றை பெற நினைக்கிறதுனால ஏதேனும் ஒன்றை நீங்கள் இழக்கத்தானே வேணும், ஒன்றுக்கு ஒன்று ஒரு விலையை கொடுத்து தானுங்க ஐயா தீர வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. பெரியவர் சிரிச்சுக்கிட்டே இதை சொல்கிறாரு. அந்த சிரிப்பில் லாட்ரியில் பரிசு பெற்றவங்களோட சிரிப்பு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. தான் செஞ்ச வேலைகளை அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்க போகுது. வியாபாரத்தை ஒரு பக்கம் நடத்திக்கிட்டே அரசியலையும் நீங்கள் ஈடுபட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லி இந்த அதிகாரி சொல்கிறாரு. அவர் குரலில் ஒரு உண்மையான அக்கறை கூட இருந்துச்சு. பெரியவர் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு. கெட்டியான பல்வரிசை. ஆனால் அவரோட சிரிப்பு குழந்தை மாதிரி ஒரு வாஞ்சனையோடு இருந்துச்சு. நீங்கள் சின்ன வயசு பையகார இந்த காலத்தில் நிகழ்காலத்து அரசியலும் அரசியல்வாதிகளும் உங்களை இப்படி சொல்ல வச்சிருக்குது. நீங்கள் தவறாக ஒன்றும் சொல்லலைங்க. நாங்கள் இந்த காலத்துலலாம் அரசியல் அப்படின்னா எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்களேன். இந்த காலத்து அரசியல் வேறு, அந்த காலத்து அரசியல் வேறு. இந்த காலத்து அரசியல்னா ஆட்சி மாற்றங்கிறது மட்டும்தான் குறியாக வச்சுருக்கோம். ஆனால் எங்களுக்கு ஆட்சி அதிகார மாற்றம் தான் நோக்கமாக இருந்தது. ஆனால் அது பத்தாது, அது பத்தாவது நோக்கமாக தான் இருந்துச்சு. ஏன்னா பூர்ணமான கொள்கையையும் பொதுமக்களுடைய மனதளவில் முழுமைப்படுத்துவதையும் தான் நாங்கள் முதன்மையான ஒரு அரசியல் பணியாக நினச்சோம். அரசியலை ஒரு புனிதமான கைங்காரியமாக நாங்கள் ஒரு சேவையாக தொண்டாக நினச்சி தான் பண்ணினோம். அந்த காலத்தில் இருந்த எங்களோட இருந்த மனுஷங்களும் நாங்கள் எல்லாரும் ஒரு நாளில் 24 மணி நேரத்தையும் நாங்கள் தேச சேவைக்காக அர்ப்பணிச்சிட்டோம். தேச சேவைக்காக தன்னை அர்ப்பணிச்சு கொண்ட ஒரு தொண்டனுக்கு வேற எதிலும் நாட்டம் இருக்கவே முடியாதுங்க. ஒரு மனுஷன் 2 மனைவிகளோட ஏக காலத்துக்கு இல்லறம் நடத்துறது எவ்வளவு இழிவோ, எவ்வளவு தப்போ அந்த அளவுக்கு எளியது ஒரு அரசியல்வாதி வியாபாரியா இருக்கிறது அப்படின்னு நாங்கள் அப்போ அந்த காலத்தில் நினச்சோமுங்க ஐயா அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். அதிகாரியை தலையை அசைச்சு பெரியவர் சொல்றதை ஏற்றுக்கிட்ட பாவனையில காட்டினார். போராட்டங்கள்ல ஈடுபட்டு எத்தனை நாள் நீங்கள் சிறையில் இருந்திருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பெரியவர் கொஞ்சம் யோசிச்சார். அதுக்கப்புறம் சொல்றாரு, கள்ளுக்கடை மறியல்ல ஒரு 1.5 வருஷம் இருந்தனுங்க. எங்கள் மாமா தான் கள்ளுக்கடை உரிமையாளருங்க. அவருக்கு கடைக்கு முன்னாடி தான் போய் மறியல் செஞ்சேங்க. அவர் தான் என்னை எடுத்து வளர்த்தவருங்க. எடுத்து வளர்த்தவருங்கிறதுக்காக தப்பு செஞ்சால் விட்டுறலாமலாங்க? விட்டுற முடியுங்களா? அவருக்கு எதிராக தான் நான் போய் நின்னேன். கள்ளுக்கடை மறியல் நடத்தினேன். அதுக்கப்புறம் என்னை ஜெயிலில் பிடிச்சி போட்டாங்க. ஜெயிலில் பிடிச்சி போட்டது மட்டும் இல்லாமல் எங்கள் மாமா அதுக்கப்புறம் என்னோடய உறவை துண்டிச்சுக்கிட்டாருங்க. அப்புறம் அந்நிய துணி பகிஷ்காரம், அதுக்கு ஒரு 6 மாதங்க. வெள்ளைக்காரனை கொலை செஞ்ச முயற்சி செஞ்ச வழக்கில் ஒரு 2 வருஷமுங்க அந்தமானில் இருந்தனுங்க. அந்தமானில் இருந்தப்போ தான் என்னோட அம்மா மகாத்மா காந்திக்கு ஒரு கடிதம் எழுதினார். என்ற பையனுக்கு எப்படியாவது கல்யாணம் வச்சு செஞ்சு போடணுமுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதம் எழுதினார். நான் ஜெயிலிருந்து வந்த உடனே மகாத்மா காந்தி எனக்கு ஒரு கடிதம் போட்டார். தாய்நாடும் தாயும் ஒன்று தான், அம்மாவோட ஆசையை நிறைவேற்றுங்கன்னு சொன்னார். சரின்னு சொல்லி போட்டு ஜெயிலிருந்து வந்த உடனேயும் காந்தி சொல்லிட்டாரே அப்படிங்கிறதுக்காக கல்யாணம் பண்ணி போட்டனுங்க அப்படின்னு சொல்லி அவர் அப்படியே குனிஞ்சு மறுபடியும் முகத்தால் துண்டை துணைச்சிக்கணும். மன்னிக்கணும், கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். தலைவரே சொல்லிட்டதுனால அம்மாவோட ஆசையை நான் பூர்த்தி செஞ்சனுங்க இல்லையா? மனைவினாலும் அப்படி ஒரு அருமையான மனைவி, அவங்களோட வாழ ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. சுதந்திரம் கிடைச்ச பிறகு ஆட்சி மாற்றம் வந்திருக்குமே, உங்களுக்கு எல்லாரும் உதவி இருப்பாங்களே அப்படின்னு சொல்லி கேட்டார். ஏன் உதவணும்? நான் கூலிக்காரன் இல்லையே, செஞ்ச வேலைக்கு தான் பணம் பெறணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே நிறுத்திட்டாரு. நான் என்னோட பிறந்த நாட்டுக்காக என்னால் ஆனதை செய்கிறேன், அதுக்கு சம்பளம் வாங்கக்கூடாதுல்ல, அப்புறம் நான் என்ன மனுஷன், நான் என்ன இத்தனை நாள் செஞ்சதுக்கு அர்த்தம் இருக்குது? அதனால் நான் எதுவும் வாங்கலை. அமைச்சர்களெல்லாம் என்னோட நண்பர்கள் தான். கடலூர்லேயும் கண்ணனூர்லேயும் சிறையில் என்னோட இருந்தவங்க தான். ஒரு கட்சி கூட்டத்திற்கு போனப்போ என்னை பார்த்துட்ட சுப்பிரமணியம் சொன்னார். அப்போ அவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். என்ன சிவபாத சுந்தரம் கஷ்டப்படுறீராமல்ல, நீங்கள் எல்லாம் சிரமப்படக்கூடாது, சென்னை பாண்டிச்சேரி வழி இருக்கு இல்லையா, அந்த லைசன்ஸை தர, அந்த ரூட்டு அருமையாக அமோகமாக காசு வரும், அதில் பஸ் விட்டு சௌரியமாக இருந்துக்கோங்க அப்படின்னு எல்லாம் சொன்னார். நான் மறுத்துட்டேன். செஞ்ச சேவைக்கு பரிசு வாங்கக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி சொன்னார். பெரியவர் தலையை குனிஞ்சுக்கிட்டு இருந்தார். சில நிமிஷங்களுக்கு அப்புறம் தலையை நிமிர்ந்தார். அவர் முகத்தில் கவலையும் அவமானப்படுத்தப்பட்ட உணர்வு இருந்தது. அதுக்கப்புறம் தொடர்ந்தார். பொன் மாதிரியான ரூட்டையா அது, அதை மறுக்கிற மனதிடம் பெற்ற நான் பல வருஷங்களுக்கு அப்புறம் தியாகி பென்ஷனுக்கான விண்ணப்பம் போடணும்னு நேர்ந்துருச்சு. வெட்கத்தாலும் அவமானத்தாலும் கூசி குறுகி போனேன். என்னோட மனைவி என்னை புரிஞ்சுக்கிட்டவங்க. என்னை திருமணம் செஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் மனசுக்குள்ள கண்ணீர் விட்டு அழுகாத நாளே கிடையாது. நான் சிறைக்கு போகிற போதெல்லாம் எப்படி அவங்க சாப்பிட்டு குழந்தைக்கு கொடுத்துருப்பாங்க, என்ன போய் தியாகி அப்படிங்கிறாங்களே அப்படின்னு என்னோட மனைவி கிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆமாம், அது ஒரு பெரிய கதை. இப்படியெல்லாம் அவர் சொல்லிக்கிட்டே போகிறாரு. இந்த நேரத்தில் தான் தியாகியை விட தியாகிக்கு மனைவியாக இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய தியாகம் பண்ணவங்கன்னு சொல்லி நான் உணர்ந்துக்கிட்டேன். என் பசங்களை வளர்த்துறதுக்காகவும் என்னோட கஷ்டத்துக்காகவும் தியாகி பென்ஷனுக்கு விண்ணப்பம் போட்டனுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இதெல்லாம் முடிஞ்சுது. இப்போது என் மனைவி இல்லை, நான் ஒண்டிக்கட்ட, எனக்கு எதுக்குங்க பென்ஷன், நீங்களே சொல்லுங்கள், என் பசங்க இருக்கிறாங்க, அவங்க காப்பாற்றி போடுவாங்க அப்படின்னு சொன்னோடனே அதிகாரி யோசித்தார். விதிமுறை இருக்குதா அப்படின்னு சொல்லி புரட்டி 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 பார்த்தாரு. உங்களை மாதிரியான ஒருத்தர்னால தான் இன்னும் மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க ஐயா அப்படின்னு சொல்லி பெரியவர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு அவர் எந்திரிச்சிட்டாரு. பெரியவர் புறப்படும் போது எழுந்து நின்று அவருக்கு வணக்கம் சொல்லி வாசல் வரைக்கும் வழி அனுப்பிச்சு வச்சார். ஆமாம், அவர் புறப்படுறதுக்கு முன்னாடி பெரியவர் அனுப்பிச்சு வச்சுட்டு அவர் புறப்படுறாரு. இதெல்லாம் நடந்து முடியுது. கடைசி எப்படி முடிக்கிறாரு இந்த கதையை பிரபஞ்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காந்தி இலைக்கு முன்னாடி அமர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். சீக்கிரம் சோத்தை போடு, ஆஃபீஸுக்கு டைம் ஆகுது அப்படின்னு பரபரத்தான். காந்தி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெரியவரோட பையன். கணவனும் மனைவியும் பேசிட்டு இருக்கிறாங்க. அவசர அவசரமா அவரோட மனைவி சோத்தை பரிமாறிக்கிட்டே இருக்கிறாங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே அவன் சொல்றாரு, இந்த மனுஷனுக்கு ஏன் தான் இந்த அவசர புத்தி, இப்போதான் வேலைக்கு போயிருக்கிற, கொஞ்சம் கொஞ்சமாக 3 வேளை நிம்மதியாக சாப்பிட முடியுது, அதுக்குள்ளே இந்த பென்ஷன் பணம் வேண்டான்னு போய் எழுதி கொடுக்கறதுக்கு யார் சொன்னாங்க, நாம என்ன இப்போ லட்ச லட்சமாக சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறோமா, இந்த பணம் வந்தால் எவ்வளோ உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவர்கிட்ட அவங்க மனைவி சத்தம் போடுறாங்க. அதுக்கு அந்த காந்தி தலையசைச்சாரு. கிழடுக்கு யாரு என்ன சொன்னாலும் கேட்குற புத்தியே கிடக்காது. இந்த பிடிவாதங்கிறதுலேயே அதிகமாக போயிருச்சு. சும்மா திண்ணில உட்காந்து தண்டச்சோறு தின்னுக்கிட்டு என் கழுத்தை அறுக்க போகிறது, என்ன பண்ணி தொலைகிறதோ, மோர் இல்லையா, சீக்கிரம் ஊத்துடி அப்படின்னு சொன்னாராம் காந்தி.